நாம் இன்று இந்த காணொளியில் பிரிட்டனில் பிரதமர் மாற்றத்துக்குப் பிறகு புதிய குடியேற்ற கட்டுப்பாடுகள் மற்றும் விசா விதிமுறைகள் பற்றி பார்ப்போம். 2024இல் நடந்த பொதுத் தேர்தலில் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததும் கியர் ஸ்டார்மர் புதிய பிரதமராக பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து பிரிட்டனின் குடியேற்றக் கொள்கையில் பெரும் மாற்றங்கள் செய்யப்பட்டன. முக்கியமாக முந்தைய ஆட்சிகளில் மிக அதிக அளவில் குடியேற்றம் ஏற்பட்டது என்ற விமர்சனங்கள் அதிகரித்த நிலையில் இந்த புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அவற்றில் முதலாவது நடவடிக்கையாக பிரிட்டன் அரசு ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா தொடர்பான விதிமுறைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை மேற்கொண்டுள்ளது. தற்போது இந்த விசாவிற்கு தேவையான குறைந்தபட்ச ஊதியம் 26,200 பவுண்டில் இருந்து 38,700 பவுண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் முன்னர் ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா பெறுவதற்கு RQF level 3 தகுதி இருந்தால் போதுமானதாக இருந்த நிலையில் தற்போது அந்த தகுதியை RQF level 6 ஆக உயர்த்தியுள்ளனர். இதனால் பட்டப்படிப்பு இல்லாதவர்கள் இந்த விசாவிற்கு தகுதி பெறுவது கடினமாகியுள்ளது. மேலும் கடந்த காலத்தில் ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட் என அறியப்பட்ட பட்டியல் தற்போது இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட் என்பது பிரிட்டன் அரசு வெளியிடும் ஒரு பட்டியல். இதில் நாட்டிற்குள் அதிக தேவையுள்ள தொழில்கள், அதாவது ஹை டிமாண்ட் ஆக்குபேஷன்ஸ், இந்த பட்டியலில் சேர்க்கப்படுகின்றன. இந்த பட்டியலில் இடம்பெறும் வேலைகளுக்காக வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வரும் நபர்களுக்கு சாதாரண ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா விதிகளை விட சிறப்பான சலுகைகள் வழங்கப்படும். எடுத்துக்காட்டாக குறைந்த ஊதியத் தகுதி, குறைந்த விசா கட்டணம் மற்றும் விரைவான விசா செயலாக்கம் ஆகியவை இதில் அடங்கும். ஆனால் இந்த பட்டியல் எதிர்காலத்தில் நீக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் கடந்த காலத்தில் ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட் என அறியப்பட்ட பட்டியல் தற்போது இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட் என்பது பிரிட்டன் அரசு வெளியிடும் ஒரு பட்டியல். இதில் நாட்டிற்குள் அதிக தேவையுள்ள தொழில்கள், அதாவது ஹை டிமாண்ட் ஆக்குபேஷன்ஸ், இந்த பட்டியலில் சேர்க்கப்படுகின்றன. இந்த பட்டியலில் இடம்பெறும் வேலைகளுக்காக வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வரும் நபர்களுக்கு சாதாரண ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா விதிகளை விட சிறப்பான சலுகைகள் வழங்கப்படும். எடுத்துக்காட்டாக குறைந்த ஊதியத் தகுதி, குறைந்த விசா கட்டணம் மற்றும் விரைவான விசா செயலாக்கம் ஆகியவை இதில் அடங்கும். ஆனால் இந்த பட்டியல் எதிர்காலத்தில் நீக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இரண்டாவதாக பிரிட்டனில் கேர் ஒர்க்கர்ஸ் மற்றும் சீனியர் கேர் ஒர்க்கர்ஸ் போன்ற துறைகளுக்கான விசாக்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தற்போதைய அரசின் மதிப்பீட்டின்படி இந்த வேலைவாய்ப்புகள் குறைந்த ஊதியத் துறைகளாக இருந்தாலும் கடந்த காலங்களில் மிகவும் அதிகமான குடியேற்றங்களை உருவாக்கியுள்ளன.
இதனால் புதிய ஸ்பான்சர்ஷிப் அனுமதிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. அதாவது தற்போது கேர் செக்டரில் வேலை செய்ய வெளிநாட்டிலிருந்து புதிய விண்ணப்பதாரர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவது சாத்தியமற்றதாக மாறியுள்ளது. இதே நேரத்தில் ஏற்கனவே இந்த விசா மூலம் பிரிட்டனில் உள்ளவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் 2028ஆம் ஆண்டு வரை, அதாவது எதிர்வரும் சில ஆண்டுகள் வரை ஜாப் ஸ்விட்ச் செய்யும் சுதந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலம் அவர்கள் வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற முயற்சி செய்யலாம். மூன்றாவதாக, கன்சர்வேட்டிவ் ஆட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட கிராஜுவேட் விசா அல்லது போஸ்ட் ஸ்டடி ஒர்க் விசா பட்டம் பெற்ற வெளிநாட்டு மாணவர்களுக்கு 2 வருட காலம் பிரிட்டனில் தங்கி வேலை தேடுவதற்கும் அனுபவம் பெறுவதற்கும் அனுமதி அளித்தது. ஆனால் தற்போதைய அரசின் புதிய பரிந்துரையின் கீழ் இந்த கால அவகாசம் 2 ஆண்டுகளிலிருந்து 18 மாதமாக குறைக்கப்பட உள்ளது. இந்த மாற்றம் முக்கியமாக படிப்பு முடிந்தவுடன் மாணவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவதை விரைவுபடுத்தும் நோக்கத்துடன் கொண்டுவரப்பட்டதாக அரசு தெரிவித்துள்ளது. நான்காவதாக, பிரிட்டனில் குடும்ப உறுப்பினரை இணைக்கும் வகையில் வழங்கப்படும் ஃபேமிலி விசாவிற்கு முக்கியமான வருமானத் தகமை விதிமாற்றம் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை விசாவிற்கு விண்ணப்பிக்கும் நபர் தனது குடும்ப உறுப்பினரை பிரிட்டனில் இணைக்க குறைந்தபட்சமாக 18,600 பவுண்ட் வருமானம் இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. ஆனால் புதிய திட்டத்தின் கீழ் தற்போது இந்த வருமானத் தகமை 29,000 பவுண்டாக உயர்த்தப்பட உள்ளது. மேலும் அதை அடுத்த அடுத்த கட்டங்களில் 34,500 பவுண்டாகவும் பின்னர் 38,700 பவுண்ட் வரை உயர்த்தும் திட்டமும் அரசு முன்வைத்துள்ளது. இந்த மாற்றம் தம்பதிகள், சிறிய குழந்தைகள் மற்றும் பெற்றோரை வதிவிட அழைக்கும் குடும்பங்களை நேரடியாக பாதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக, பிரிட்டனில் நிரந்தர குடியுரிமையை பெற விரும்புவோருக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஒருவர் பிரிட்டனில் 5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சட்டப்படி வாழ்ந்திருந்தால் இன்டெஃபினிட் லீவ் டு ரிமெயின் எனப்படும் நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆனால் புதிய பரிந்துரையின் அடிப்படையில் இதன் காலம் 10 ஆண்டுகள் என நீட்டிக்கப்படவிருக்கிறது. இந்த மாற்றம் குடியுரிமை பெறும் முன் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய அவசியத்தை உருவாக்குகிறது. இது குறைந்த வருமானம் மற்றும் தற்காலிக வேலை அனுமதிகளில் இருப்பவர்களுக்கு மேலதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். ஆறாவதாக, பிரிட்டனில் நீண்டகால விசா, அதாவது லாங் டேர்ம் விசாவிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாயமாக செலுத்த வேண்டிய இமிகிரேஷன் ஹெல்த் சர்சார்ஜ் கட்டணத்தில் பெரிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை இந்த கட்டணம் ஒவ்வொரு ஆண்டிற்கும் 624 பவுண்டாக இருந்தது. ஆனால் தற்போதைய புதிய விதிமுறைகளில் இந்த தொகை 1035 பவுண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது.
ஏழாவது மாற்றமாக, பிரிட்டனில் ஆண்டுதோறும் குடியேற்றம் பெறும் மக்களின் எண்ணிக்கை 6 லட்சத்தை தாண்டியதைத் தொடர்ந்து தற்போது ஓவரால் இமிகிரேஷன் கேப் எனப்படும் மொத்த குடியேற்ற எண்ணிக்கைகளில் ஒரு வரம்புகள் விதிக்கப்படும் என அரசு திட்டமிட்டுள்ளது. இது வேலை, கல்வி மற்றும் குடும்பம் ஆகிய மூன்று முக்கிய வகைகளில் நுழையும் குடியேற்றத்திற்கு வருடாந்திர எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்டு அவ்குறிப்பிட்ட எண்ணிக்கைக்குள் குடியேற்ற அனுமதி வழங்கப்படும்.
Today we publish a white paper on immigration, a strategy absolutely central to my plan for change that will finally take back control of our borders. Between 2019 and 2023, net migration quadrupled until in 2023 it reached nearly 1 million. That's about the population of Birmingham, our second largest city. That's not control, it's chaos. A one-nation experiment in open borders. Today, this government.
இதுபோன்ற குடியேற்ற தகவல்கள், புலம்பெயர் செய்திகள், ஆவண தொகுப்புகளை அறிய பிளே ஸ்டோரில் உள்ள Bony ஆப்பை டவுன்லோடு செய்து இன்றே எங்களுடன் இணைந்திருங்கள்.